வணக்கம். இந்த இருக்குது, இதுதான் என் யூனிட். ரெண்டும் டவுன் ஹவுஸ் மாதிரி ஜாயின் பண்ணியிருக்குது. அங்கால பக்கத்து வீடு அவங்களோட, இஞ்சால இஞ்சால வீடு உங்களோட. இதுதான் ரெண்டு கராஜும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. த்ரீ பெட்ரூம் உள்ள ஹவுஸுகள். இது கராஜ். உள்ளுக்கு ஒரு கார், வழியில் ஒரு கார் உள்ள நல்ல இடவசதி இருக்குது. சித்தவரை கட்டி கொண்டிருக்காங்க. லண்டன் ஒன்டாரியோ. யாரும் வீடுகள் தேவைன்னு சொன்னால் கனெக்ட் பண்ணுங்க என்னோட, வாங்கி தரலாம். வணக்கம். நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே வாசலில் வந்தீங்கன்னா கார்பெட். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஷூக்கள் வைக்கிறது, மேலுக்கு க்ளோசெட். இதுக்குள்ள உடுப்பு ஹேங் அப் பண்ணுறது, உடுப்பு ஜாக்கெட் அப்படியான ஒன்று. அப்படியே வாசலில் வந்தீங்கன்னு சொன்னால் முதலாவது ஒரு வாஷ் ரூம் இருக்கும். இது வந்து விசிட்டர்ஸ் வந்து பாவிக்கிற கை கழுவுறது, டாய்லெட், வாஷ்ரூம் எல்லாம் இருக்குது. அதில் விண்டோவும் ஒன்று இருக்குது. இந்த அளவு லைட்ஸ். இது வாசலால் வந்த உடனே க்ளோசெட், ஒரு வாஷ்ரூம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசலால் வந்த கைக்கு இந்தியாவில் வந்து கராஜ் டோர் இருந்தால் இருக்குது. இது கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போகுது. ஓகே, அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் ரைட் சைடில் கிச்சன் கபர்டு. இந்த மேலுக்கு சுவருக்கு மட்டும் போகுது. இல்லை, ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஐலண்ட். இது வந்து கிச்சன் இருக்குது. கிச்சன் சிங்க் இதெல்லாம் டெக்கரேட் பண்ணி வீடு விற்கிறதுக்கு செய்து வச்சுருக்காங்க. மேலுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரோயர் இருக்குது. இந்த இது கரண்டியில் அது எழுத வைக்கிறாங்க. கீழுக்கு வந்து செல்ஃப் இருக்குது. செல்ஃப் டெக்கரேட் பண்ணி கிச்சனோடைய இதில் வந்து எலக்ட்ரிக் இதுவும் இருக்குது. இது வந்து அடுப்பு, எலக்ட்ரிக் அடுப்பு. இது வந்து மேலுக்கு கிளாஸ் அடுப்புன்னு சொல்லுவாங்க. ஈஸியாக துடைக்கலாம், கழுவலாம் எல்லாம். இது வந்து மைக்ரோவேவ் அடுப்பு, இது சாப்பாடு ஹீட் பண்ணுறது. இது வந்து நல்ல பெரிய கபர்டு தான், கபர்டு, கிச்சன் கபர்டு. அது மாதிரி இது மார்பிளில் சேர்க்காங்க. இந்த கவுண்டர் டாப் அழகாக நல்லா இதாக இருக்குது. அதில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, சிங்க், ரெண்டு சிங்க் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷ் வாஷிங் மிஷின். இது கோப்பையில் வச்சா கழுவி தரும் உங்களுக்கு.
ஓகே, அப்போ இதில் வந்து முன்னுக்கு வாசலால் வந்தோடனே இது இருக்குது. இது லிவிங் ரூம். ரெண்டு கவுச்செல்லாம் எல்லாம் வச்சு விண்டோக்கள். இது சாப்பிட்ற டேபிள். இதில் நீங்கள் டிவியை வைக்கலாம், வைக்கிறேன்டா. இந்த இதில் இது நாலு லைட்டுகளும் வச்சு ஒரு கபர்ட். அங்கால சின்ன ஒரு டெக் மாதிரி ஒன்று இருக்குது. இதாக இருக்குது. அங்கால போகலாம். இவ்வளோ தான் அந்த டெக் கிளாஸ் இது. ஓகே, இது காஃபி டேபிள் போட்டிருக்காங்க. இதில் இதுதான் முன்னுக்கு வர வாசல் வந்த உடனே இப்படி இருக்குது கிச்சன். அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் வாஷ்ரூம் வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். இதால் அப்படியே மேலே மேலே ஒரு விண்டோ ஒன்று இருக்குது வெளிச்சம் வரத்துக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்த உடனே இதில் ஒரு பெட்ரூம், இதில் ஒரு வாஷ்ரூம் இருக்குது. இது மூன்று பெட்ரூம். இந்த இதில் ஒன்று இருக்குது. கபோர்டெல்லாம் வச்சு அதில் ஒரு விண்டோ. அன்றைக்கி ஒரு 12 feet by 12 feet இருக்கும். கார்னரில் இது அழகான ஒரு போர்டில் ஒரு படம் போட்டிருக்காங்க ஃப்ரேம் பண்ணி. இதில் ஒரு இது உடுப்பு வைக்கிறது. அதே பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுக்குள்ளேயும் ஒரு க்ளோசெட் இருக்கும். உடுப்புகள் வச்சு நீங்கள் எடுக்கக்கொள்ள இதுக்குள்ளேயும் ஒன்று இருக்குது. இதுக்கு மேலே உடுப்புகள் அது எடுத்துகள் கொழுவுறது. இங்கே வந்து கனடாவில் கபோர்ட் வைக்க மாட்டாங்க. இந்த உயரத்துக்கு இருக்கு. ஓகே, முதலாவது ரூமுக்கால வலிக்கிட்டா அடுத்த ரூம் மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு என் டேபிள், லேம்ப், பின்னுக்கு படம் போட்டு பெரிய விண்டோஸ், கர்டன்லாம் போட்டு இந்த இருக்குது. அதே மாதிரி க்ளோசெட்ஸ். சரியா? அடுத்தது கிச்சன், சாரி வாஷ்ரூம். இது வந்து வாஷ்ரூமாக எல்லாம் படம் இது பண்ணி கீழுக்கு பார்த்தீங்கன்னா மாவல் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதுஞ்சால குளிக்கிற டப் எல்லாம் போட்டு இந்த இது வந்து உள்ளுக்கு நின்று ஆக்கள் குளிக்கிறது. ஓகேயோ, இந்த படம் போட்டு அழகாக செய்து இது வாஷ்ரூம். அப்படியே வாஷ்ரூமுக்கால வந்து அப்படியே இது செகண்ட் ஃப்ளோர்லாம் நிற்கிறேன். அதில் முன்னுக்கு ஒரு பெரிய க்ளோஸ். இந்த இருக்கு உடுப்பு கழுவுறது, உடுப்பு கழுவுற மெஷின். இது வந்து கீழுக்கு வாஷ் பண்ணுறது, மேலுக்கு வந்து ட்ரையர். இது வந்து ஒரு டோர் போட்டு வச்சிருக்குது செகண்ட் ஃப்ளோரில். அதாவது அந்த இருக்குது. நாங்கள் வந்து பார்த்து முதலாவது, ரெண்டாவது ரூம் வாஷ்ரூம். இதில் இந்த இருக்குது. சொல்லி இதுதான் மாஸ்டர் பெட்ரூம் போக போகிறோம். இது வந்து இது அதுக்கு பிறகு இதில் ஒரு க்ளோசெட் ஒன்று இருக்குது. ஒரு ஸ்டோரேஜ் சின்ன ஒரு சாமி படம் மாதிரியும் வைக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து மாஸ்டர் பெட்ரூம், பெரிய பெட்ரூம். இது புக் ரீட் பண்ணுறதுக்கு கதிரையெல்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. பெட்டுகளெல்லாம் அழகாக செய்து இது வந்து இதில் நல்ல ஸ்பேஸாக இது வந்து சின்ன ஒரு அல்மேரா மாதிரி நிறைய ஸ்பேஸுகளெல்லாம் இருக்குது. உடுப்புகள் இதுகள் உங்களோட ஜக்கெட்டுகளெல்லாம் கொள்வலாம். Husband and wife. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விண்டோஸ். அதே மாதிரி இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு வாஷ்ரூம் இருக்குது. இந்த இதுக்குள்ள ஒரு வாஷ்ரூம். இது வந்து நின்று குளிக்கிறது, நின்று குளிக்கிறது. இது ஃபுல்லாக டைல்ஸ் போட்டு செய்திருக்காங்க. இப்போ நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறது February 1, 2025. இந்த இருக்குது வாஷ்ரூம். இது அழகான நல்ல இது. இஞ்சாலையும் சின்ன ட்ரோயர்கள், சிங்க், சோப், இது சோப் வைக்கிற இடம். ஓகேயா? அது ஒரு ரெண்டு வாஷ்ரூம் இருக்குது. மேலே ஒன்று, மேலே ரெண்டு வாஷ்ரூம், மோர் ஸ்டோரேஜ் இருக்குது. நியாயமான பெரிய ஸ்பேஸ், 15 by 15 space இருக்குது. இந்த மாதிரி அழகாக இருக்குது. நான் இப்போ தான் மேலே உள்ள ஃப்ளோர். ஓகேயா? அந்த ஒரு பெட்ரூம், அதில் அடுத்ததுக்கு இந்த ஒன்று இருக்குது. இஞ்சால வந்து வாஷ்ரூம், அதுக்கு அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் காட்டலாம். இதில் ட்ரையர் அண்ட் வாஷர். அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் கீழே போக போகிறோம். இது மூன்றாவது ஃப்ளோரில் இருந்து இப்படி வந்தீங்கன்னா நான் சொன்னது living room. Okay, living room முடிய இனி பேஸ்மெண்ட்டுக்கு போவோம். சரியா? பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதால் முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து கீழே அப்படியே போக வேண்டியா. பேஸ்மெண்ட் எப்படி இருக்குது? ஓகே, நல்ல ஒரு பெரிய விண்டோ இருக்குது பாருங்க. இப்படி விண்டோ இல்லாமல் பில்டர்ஸ் எதுவும் கட்டினாங்கன்னா வாங்காதீங்க. இந்த அளவு பெரிய விண்டோஸ் தேவை எப்பயுமே. இதான் இந்த கோடு ரெகுலேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பெரிய விண்டோஸ் தேவை. நிலக்கீழார பேஸ்மெண்ட்டுக்கு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா டிவி இருக்குது. ஆட்கள் இங்கே டிவியை வைக்கிறாங்க அவங்க இந்த வீட்டுக்காரர். கீழே இருந்து டிவியை பார்க்கலாம், தேத்தினி குடிக்கலாம். இதில் காஃபி டேபிள் ஒன்று இருக்குது. அந்த அதுலேருந்து சாப்பிடலாம். நீங்கள் விடியல் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொண்டு வந்து இல்லாமல் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஹீட்டிங் சிஸ்டம் இருக்குது. இந்த இருக்குது ஹீட்டிங் சிஸ்டம். ஓகே, இதுதான் அந்த ஹீட்டிங் என்று சொல்கிற மிஷின். இதால் ஹீட் பண்ணி மேலுக்கு ஹீட்டிங் இது இந்த இதில் தான் போகுது. எல்லா இடம் பைப் லைன் போகும். ஹீட்டிங் சிஸ்டம் இதுக்குள்ள ஹீட்டிங் பண்ணி மேலே அனுப்புவது அப்படியே ஃபுல்லாக. இது நிலா கீழற. அது நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது எலக்ட்ரிக்கல் பேனல், பவர் அதெல்லாம் வருது. இன்டர்நெட் இருக்குது, அப்படியான வசதி எல்லாம் இருக்குது. ஓகே, இதுதான் அந்த சுடு தண்ணி சுட வைக்கிற ஹீட்டிங். சுடு தண்ணி வந்து தண்ணி வந்து இப்படி ஹீட் பண்ணி வரும். நீங்கள் குளிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும் தொடர்ந்து. ஓகே, டேங்க்லெஸ் தண்ணி சுட வைக்கிறது, டேங்க்லெஸ் ஹீட்டர். தண்ணி வந்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் அங்கே எடுக்க எடுக்க வந்து கொண்டிருக்கும் அந்த சிஸ்டம். அது பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்பயும் பேஸ்மெண்ட்லாம் நிற்கிறேன், அழகாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ்ரூம் இருக்குது கீழே. அப்போ இந்த வீடு நல்ல அழகாக நிறைய வாஷ்ரூம் எல்லாம் வச்சுருக்காங்க. மேலுக்கு ரெண்டு வாஷ்ரூம். இப்போ இந்த விசிட்டர்ஸுக்கு வாசலில் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ இந்த பேஸ்மெண்ட்டில் டிவி பார்க்குற நேரம் அது இதுன்னு சொல்லி அழகாக வச்சுருக்காங்க. இது வந்து குளிக்கிற வந்து உள்ளுக்கு இருந்து குளிக்கலாம், நீச்சல் அடிக்கலாம் நீங்கள். இதுக்கும் டைல்ஸ் எல்லாம் போட்டு மேலுக்கும் இந்த இருக்குது. ஷவர் எடுக்கணும்னா மேலுக்கு ரெண்டு எடுக்கலாம். இதுக்கும் நல்லா அழகாக செய்திருக்காங்க இந்த வீடுகள். நான் இப்போ காட்டிக் கொண்டிருக்கிறது லண்டன் ஒன்டாரியோ இருந்தால் இந்த வீட்டை காட்டி கொண்டிருக்கிறேன். இந்த வீடு யாரும் பர்ச்சேஸ் பண்ணணுமா தொடர்பு கொள்ளுங்க. நல்ல சேல் ப்ரைஸில் போய் கொண்டிருக்குது. லண்டன் ஒன்டாரியோவில் வீடு எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஸ்பேஸாக இருக்குது. பேஸ்மெண்ட் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் செய்து முடிச்சிருக்குது. ஓகே, thank you பார்த்ததுக்கு. இதான் அந்த நான் சொன்னது விளக்குகள் நிறைய. அப்படி ஹீட்டிங் வந்து ஹீட்டிங் இந்த இது வந்து ஃபயர் எல்லாமும் இருக்குது. ஃபயர் இது வந்து காற்று எடுத்து வெளியில் அனுப்புது. ஃப்ரெஷ் ஏர் வந்து போகுது. உங்களுக்கு பார்ப்போம் இங்கே அந்த ஹீட்டிங் இதெல்லாம் வந்து ஒன்று இருக்குது. மேலுக்கு இருக்கும் கரை வழியை வச்சுருப்பாங்க, காட்டுறோம். Okay, thank you so much வாட்சிங். என்ஜாய்.